அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims and group four தேர்விற்காக டேஷீட் ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. இந்த டேஷீட் ப்ரோக்ராமை பொறுத்தவரையும் ரெகுலராக பொதுத்தமிழ் மற்றும் ஜிஎஸ் பகுதியிலிருந்து மாறி மாறி வந்து தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. நிச்சயமாக எக்ஸாம் பாயிண்ட் ஆப்பில் இந்த இருபது கேள்விகள் அடங்கிய டேஷீட் ப்ரோக்ராம் மெயின் எக்ஸாமில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன் தேர்வுக்கும் நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர்ஸ் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக நடத்தின தேர்வுகளிலிருந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குங்க. ஸோ இதை ஏற்கனவே நம்ம கொஸ்டின் பேப்பர்ஸை பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த குரூப் ஒனுக்கு மாட்ரேட்டாக ஈஸியாக இருந்திருக்கும். மே குரூப் ஒன்னை பொறுத்தவரையும் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணியிருக்க முடியும். அதே போல் மேத்ஸ்க்கான டைம் மட்டும் கிடைக்கலன்றதை ம பெரும்பாலானோட கருத்தாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து எல்லாமே சரி தவறு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூற்று காரணம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாமில் நம்ம செய்த தவறுலேருந்து அடுத்து வர குரூப் ஃபோரும் சரி குரூப் டூவும் சரி மிக சிறந்த முறையில் எழுதுவதற்கு நம்மளுடைய டேஷீட் ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. இந்த வீடியோக்கான கொஸ்டின் பேப்பர் வேணும்னு நினைக்கிறவங்க Olympia IAS academy Telegram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் டெலகிராமில் போயிட்டு Olympia IAS academy டெலகிராம்னு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அதில் ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு தினசரி டேஷீட் ப்ரோக்ராமுக்கான ஈச் அண்ட் எவ்ரி கொஸ்டின்ஸும் அப் டு வந்து எக்ஸாம் முடிகிற வரையும் வந்து உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்பதை இந்த சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் பதினோராம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து சிலபஸில் இருக்கக்கூடிய இருபது கேள்விக்கான விடை குறிப்பில் பார்க்கலாங்க. ல ல ழ வேறுபாடு அறிந்து ஒழிக்க பொருள் வேறுபாடு உணர்ந்து சரியானதை தேர்வு செய்க. அழகு அழகு அழகு. அழகு என்பது பறவையின் மூக்கையும், அழகு என்பது பெண்மயிலையும், அழகு என்பது கவினையும் குறிக்கும். சரியானுடைய ஆப்ஷன் சி. இங்கு அழகு என்பது கவின், வனப்பு, எழிலை குறிக்கும். கேள்வி இரண்டு, சரியான இணையை தேர்வு செய்க. இங்கே சரியானது அழை என்பதன் பொருள் கூப்பிடு. அதே அழைனா கடலலை, அழைனா புற்று, இலைனா மரம் செடி கொடிகளின் இலையை குறிக்கும், இழைனா உடல் இழைத்தலை குறிக்கும், இழைனா நூல் இலையை குறிக்கும். கேள்வி மூன்று, கலை என்பதன் பொருள். கலை என்பதன் பொருள் கவின் கலைகள்னு சொல்லலாம். அதே கழைனா நீக்கு பயிர்கழைன்னு சொல்லலாம். கழை என்பதன் பொருள் மூங்கில். கேள்வி நான்கு, பொருந்தாதது எது? இங்கே பொருந்தாதது எதுனா தலைனா ஒரு உறுப்பு சரி, தழைனா தலைத்தல்னு வந்திருக்கணும். தலைனா விலங்கு அப்படின்னு வந்திருக்கணும், ரெண்டாவது தவறு. தழைனா விலங்குன்னு இருக்குது, தவறு. இங்கே தலைனா தலைத்தல்னு, தழைனா விலங்குன்னு வந்திருக்கணும், ரெண்டு மூணு மாறி இருக்குது. வலினா வலிமை சரி. அப்போது பொருந்தாது ரெண்டு மூணு தவறாக இருக்குது. தழை என்பதன் பொருள் விலங்கு, தழை என்பதன் பொருள் தலைத்தலை குறிக்கும், வலி என்பதன் பொருள் வலிமை வலித்தலை குறிக்கும். கேள்வி ஐந்து, வழி என்பதன் பொருள் காற்று. வழி என்பதன் பொருள் காற்று, வழி என்பதன் பொருள் பாதை, வே. கேள்வி ஆறு, பொறுத்துக. அரினா சிங்கம், அரினா அறிந்து கொள், அலறினா அலறிப்பூ, அலறிப்பூன்னு வந்திருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலறினா அழுது என்று பொருள். அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி ஏழு, சரியான இணையை தேர்வு செய். இரத்தல்னா சாதல், இரத்தல்னா பிச்சை எடுத்தல், உறவுனா சுற்றம். இதில் சரியான இணை மூணு மட்டும்தான். உறவு என்பதன் பொருள் சுற்றம். இங்கே இரத்தல்னு வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக் ஆகிருக்கு, இந்த ரா வந்திருக்கணும் ரெண்டாவதுக்கு. ஸோ இங்கே இரத்தல்னா சாதல் வருமானா கிடையாது. இரத்தல்னா இந்த பிச்சை எடுத்தல் வரும். இந்த இரத்தல் வந்து பார்த்திங்கன்னா சாதலை குறிக்கும். உரைனா சொல்லை குறிக்கும், உரைனா தலையணை உரையை குறிக்கும். கேள்வி எட்டு, தவறான இணையை தேர்வு செய். எரினா வீசு, எரினா தீ, கரினா காய்கறி, கரினா மிளகு. இதில் தவறானது எதுனா எரி. இந்த எரினா தீதல், எரிதல்னு வந்திருக்கணும், இங்கே மாறி இருக்குது. எரினா வீசுன்னு வந்திருக்கணும், ரெண்டு ஒன்று ரெண்டு மாறி இருக்குது. கரினா காய்கறியா, கரினா காய்கறி, கரினா இங்கே காய்கறி வருமானா காய்கறி வராது, தவறு. கரினா யானையை குறிக்கும், கரினா மிளகு காய்கறியை குறிக்கும். அப்போ தவறானது ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. அப்போ கரி என்றால் யானை, கரினா காய்கறி மிளகை குறிக்கும். கரி அப்படி என்றால் காய்கறி மிளகை குறிக்கும். கேள்வி ஒன்பது, பொருந்தாதது எது? பொருந்தாதது குரங்குனா வானரம், சரி. குரங்குனா தொடை, சரி. கூரைனா வீட்டு கூரையை குறிக்கும். இங்கே துணின்னு தந்திருக்காங்க, தவறு. கூரை துணி, அப்போது தவறானது மூணு நாலு தவறு. சீரிய என்பதன் பொருள் சிறந்த, சீரிய என்பதன் பொருள் சிறந்த. பறவைனா கடல், பறவைனா பறக்கும் உயிரினம். மறைனா மான் தாமரையை குறிக்கும். கேள்வி பத்து, சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் என்று கூறியவர் யார்? திருவிக்கா. கேள்வி பதினொன்று, சரியான இணையை கண்டுபிடி. அனல் தாடி. அனல்னா ரெண்டு சொல்லினா வந்தால் நெருப்பு. சரி சரி சரி. ஆணி, ஆணினா இரும்பாலான ஆணி. சரி. ஆணி, ஆணினா தமிழ் மாதம். சரியானது ஒன்று ரெண்டு மூணு நாலு இணைகளும் சரியாக உள்ளன. கேள்வி பதினொன்று. ஊன் என்பதன் பொருள். ரெண்டு சொல்லின்னு வந்தால் இறைச்சியை குறிக்கும், மூணு சொல்லின்னு வந்தால் உணவை குறிக்கும். ரெண்டு சொல்லின்னு வந்தால் இறைச்சி, மூணு சொல்லி வந்தால் உணவு. கேள்வி பனிரெண்டு. சரியான இணையை தேர்வு செய்க. மனிதர்க்கு உரியது மரம், அதாவது வீரம். அன்றேல் அவர் மரம். சரி. ஊன் உயிரிகளின் உணவு, உயிரிகளின் உணவு வந்து ஊன். சரி. உயிரிகளின் உடல் பகுதி ஊன் இறைச்சி. சரி. அப்போ சரியானது ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. கேள்வி பதிமூணு. கல் கள் சரியானதை தேர்வு செய்க. மலையில் இருப்பது கல்லா? தப்பு. பனையில் இருப்பது கல், தவறு. அப்போ மலையில் இருப்பது கல், பனையில் இருப்பது கள். அப்போ இங்கே ஒன்று ரெண்டு தவறாக இருக்குது. கேள்வி பதினான்கு. பரி பரி சரியானதை தேர்வு செய்க. அக்கால கள்வர்கள் பரியினா குதிரை, குதிரையில் வந்து பறித்தல் செய்தனர். சரியானவுடைய ஆப்ஷன் சி. இங்கே பறந்து இருப்பதால் பறவை கடலைன்னு கடலை குறிக்கிறதா பறவைன்னு சொல்லுவாங்க. அதே புல் என்பது பறவையை குறிக்கக்கூடியது. கேள்வி பதினைந்து. சரியான இணையை தேர்வு செய்க. முன்னாள், முன்னாள்னா முந்தைய நாள்னா தப்பு, முன்னாள்னா மூன்று நாளாக தவறு. தேநீர்னா தேயிலை நீர். சரி. தேநீர் தேன் போல இனிய நீர். சரி. முன்னாள் என்பது மூன்று நாளை குறிக்கும், முன்னாள்னா முந்தைய நாளை குறிக்கும். ஒன்று ரெண்டு மாறி இருக்கு. கேள்வி பதினாறு. திணை என்பதன் பொருள் என்ன? திணை என்பதன் பொருள் மூணு சுழினை வந்திருந்தால் திணைனா ஒழுக்கத்தையும் நிலத்தையும் குறிக்கும். அப்போ சரியான ஆப்ஷன் டெல்லி. திணைனா ஒழுக்கம் நிலம், அதே திணைனா தானிய வகையை குறிக்கும். கேள்வி பதினேழு. சரியான இணையை தேர்வு செய்க. நாவாய் என்பதன் பொருள் கப்பல். சரி. அரவம் என்பதன் பொருள் பாம்பு. பேதை என்பதன் பொருள் பெண். சரியான விடை ஒன்று ரெண்டு மூணு சரி. கேள்வி பதினெட்டு. திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் நக்கீரர். கேள்வி பத்தொன்பது. கல்லறை தொட்டில் நூலின் ஆசிரியர் யார்? கல்லறை தொட்டில் நூலின் ஆசிரியர் யார்? நா. காமராசன். நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். நாடகஉலகின் இமயமலை சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்த முதலியார். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் பதினோராம் வகுப்பு தமிழ் ஆஸ் பர் சிலபஸில் இருக்கக்கூடிய இருபது கேள்விக்கான விடை குறிப்புகளை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. நிச்சயமாக இந்த இருபது கேள்வியிலிருந்து ஒரு கேள்வி கட்டாயம் வந்து அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.